தமிழகத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பும் பெருமையும் சேர்த்திருக்கிறார் நம்முடைய தமிழகத்தை சார்ந்த மரியாதைக்குரிய திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்பாக வருகின்ற ஐந்தாம் தேதி கோயமுத்தூர் வர இருக்கிறார் தமிழகத்திற்கு நாலாம் தேதி வரக்கூடிய அவர் சென்னையில் இருக்கின்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு ஐந்தாம் தேதி மதியம் கோவைக்கு வருகை தர இருக்கிறார் மிக நீண்ட காலத்திற்கு பின்பாக நம்முடைய தமிழர் ஒருவர் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார் அதுவும் முதல் முறையாக தமிழகத்திற்கு அவர் வருகின்ற பொழுது சிறப்பான வரவேற்பு ஏற்பாடுகளை செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலேயும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் தொழில் அமைப்புகள் வணிக சங்கங்கள் பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் சமுதாய எல்லாம் அனைவரும் இணைந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் இதற்கான ஏற்பாடுகளை வரவேற்பு குழு இந்த பகுதியை சார்ந்த மூத்த தலைவர்களாலும் இந்த பகுதியினுடைய முக்கிய நபர்களாலும் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த வரவேற்பு குழுவின் சார்பாக இங்கே அவருக்கு மிக சிறப்பானது ஒரு வரவேற்பு அளிக்கப்படும் வந்து கிராமத்தில் பன்னெண்டு சதவீதத்தில் வந்து பதினெட்டு சதவீதம் போட்டிருக்காங்க இதனால் எங்களுக்கு கிராமத்தில் காசு அதிகமாக இருக்குது இப்போ நான் வந்து தொழில் அமைப்புகள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்காக தான் போயிட்டு இது தொடர்பான அவங்களுடைய கோரிக்கையை பெற்றுக்கொண்டு அதில் அவர்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நிச்சயமாக மத்திய அரசாங்கத்திடம் இது பற்றி நாங்கள் எடுத்துக்கோம் அமைச்சர்களுக்கு கடுமையான கண்டனத்துக்குரிய பேச்சு தொழில்துறை அமைச்சர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் அவர் மட்டுமல்ல அவருடைய அமைச்சரவையினுடைய சகாக்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பல்வேறு மூத்த தலைவர்கள் கூட வட இந்திய தொழிலாளர்களை பற்றி வட இந்திய மக்களை பற்றி அவதூறாக அவமரியாதையாக பேசுவது என்பது இது முதல் முறை அல்ல அதிலும் குறிப்பாக அவர் வட இந்திய பெண்களை பற்றி பேசுகின்ற பொழுது ஒன்றை புரிந்து கொண்டிருக்க வேண்டும் ஆரம்ப காலம் தொட்டு ஏன் வேத காலத்திலிருந்து கூட பெண்களுக்கு என்று ஒரு தனி சிறப்பான இடம் நம்முடைய இந்திய வரலாற்றிலே கலாச்சாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு பின்பாக கூட நாட்டினுடைய சுதந்திர போராட்டம் ஆகட்டும் அல்லது சமுதாய மறுமலர்ச்சிக்காக பாடுபட்ட பெண்கள் ஆகட்டும் வட இந்திய பெண்களும் மிகுந்த முக்கியத்துவம் இந்த வரலாறு ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிலே பங்களித்திருக்கிறார்கள் இதில் ரெண்டு விஷயத்தை அவருக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் ஒன்று வட இந்தியாவில் பெண்களுடைய வேலைவாய்ப்பு கல்வி எல்லாம் பின்தங்கி இருக்குன்னா உங்களுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சிகிட்ட நீங்கள் கேட்கணும் ரொம்ப வருஷம் ஆட்சியில் இருந்தது அடிப்படையாக கல்விக்கும் மற்ற விஷயங்களுக்கும் அடித்தளமையில இட தவறியது காங்கிரஸ் கட்சி ஆனால் உங்கள் கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கிட்டே இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லி பாருங்க அவங்க ஒத்துக்கிறாங்களான்னு கேளுங்க இரண்டாவது கடந்த பதினோரு வருடங்களாக மிக முக்கியமான திட்டங்களான கழிப்பிட வசதியாகட்டும் அனைவருக்கும் வீடு திட்டம் அனைவருக்கும் வங்கி கணக்கு தொழில் தொடங்குவதற்கான பெண்களுக்கான சிறப்பு திட்டம் முத்ராவிலிருந்து இன்றைக்கு கோடிக்கணக்கான பெண்கள் அதிலும் குறிப்பாக லட்சாதிபதி பெண்கள் சுய உதவி குழுக்களுக்கான தொழில் உதவிகள் என்று இன்று இந்திய பெண்கள் அடுத்த தளத்திலே வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்திய பெண்கள் அதிகாரத்தை நோக்கி நகர்கின்ற இந்த வேளையில் தங்களுடைய அரசியலுக்காக வடக்கு தெற்கு என்ற பிரிவினை அரசியலுக்காக வட இந்திய பெண்களை அவமானப்படுத்த வேண்டாம் என்பது எங்கள் கோரிக்கை சாலை ரோடு சரியில்லைங்கிறது மட்டும் இல்லைங்க சாலை விபத்தில் அதிகமாக உயிரிழக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்றால் அது தமிழகமாக இருக்கிறது அது முதலிடம் ரெண்டாவது இடம் இதே மாதிரி தான் இருக்கு இங்கே கூட பல்வேறு தொண்டு அமைப்புகள் எல்லாம் கூட ஒன்றாக இணைந்து இந்த சாலை விபத்துகளில் உயிரிழக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான திட்டத்தெல்லாம் கூட அமல்படுத்திகிட்டு இருக்காங்க அதிலும் கங்கா மருத்துவமனை சார்பில் இன்னும் கூட நிறைய பேர் சேர்ந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க ஆனால் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிற திட்டத்துக்கும் அது மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது நல்ல மேடையில் கேமரா முன்னாடி நல்லா தான் இருக்குது திட்டம் ஆனால் மேடைக்கு பின்னால் நடக்கிறத பார்த்தா தான் அதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது அதுக்கு இது ஒரு உதாரணம் இது இன்னொரு ட்ராமா அரசாங்கத்தோட இன்னொரு நடவடிக்கை அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய இல்லை முக்கியமான நபர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு கல்வியை பற்றி பேச வச்சிருக்கிறது இன்றைக்கி எத்தனை பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு இது உங்கள் சாதனை இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் அதிலும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை வேலையாட்கள் பற்றாக்குறை வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் பாடம் நடத்துவது ஆசிரியர்கள் பாலியல் தொந்தரவு கொடுப்பது குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை பள்ளிகளிலேயே ஜாதி ரீதியான மோதல்கள் மாணவர்களுக்கு இடையில இதையும் கல்வியில் சிறந்த மாநிலத்தில் சேர்த்துக்குவாங்களா அவங்க அப்ப இதெல்லாம் வந்து அவங்களோட டெபினேஷன்ல வராதா இது மக்களை ஏமாற்றத்தாக நாடகத்துல கொஞ்சம் சினிமாக்காரங்க துறைக்கு சம்மந்தமே சம்மாத கூப்பிட்டு நீங்க விளம்பரத்துக்காக இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நாடகத்தினோட அந்த போடுற மேக்கப் கலைஞ்சிட்டே வருது திமுக கவர்மெண்ட் நான் அது சம்பந்தமா மாவட்ட கலெக்டருக்கும் சொல்லியிருக்கேன் உடனடியாக வந்து இதை விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறேன் குழந்தைகள் அதுவும் ஆதரவற்ற குழந்தைகளோ இந்த மாதிரி வன்முறை கிழக்காக்குவது ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது இருக்குதுங்க நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ஜிஓஸ் நடத்துகிற அந்த அனாதை பாப்பகங்களோ குழந்தைங்க இருக்கிற இடத்துலையோ இல்லை இந்த மாதிரி பீரியாடுக்கெல்லாம் வந்து சூப்பர்வைஸ் பண்ணலைன்னா இந்த மாதிரி தவறுகள் நடக்க தான் செய்யும் ஒரு புறம் வந்து

அதை வீடியோவில் அதை அதாவது உடை அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு தனிப்பட்ட பிரிப்பு தான் அதில் சந்தேகம் இல்லை அதை அந்த மாதிரி அவங்க வந்து அப்படி பிஹேவ் பண்ணுறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும் வந்து பூ வாங்குற பெண்ணத்தை வந்து உடையை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை அதே மாதிரி வழிகளில் அப்படின்னு வரும்போதும் ஒரு ஆடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணியம் அப்படின்னு இருக்கு இண்டிவிஜுவல் சாய்ஸஸ் இண்டிவிஜுவல் சாய்ஸஸ் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது